தமிழ்நாடு பள்ளி பாட புத்தகத்தின் முகவுரை.
தமிழ்நாடு பள்ளி பாடப் புத்தகத்தின் முகவுரை.
தமிழ்நாடு பள்ளி பாட புத்தகத்தின் முகவுரையில் கல்வியின் நோக்கம் மற்றும் புத்தக உருவாக்கத்தின் நோக்கம் மிகச் சிறப்பாக எடுத்து கூறப்பட்டுள்ளது.
இந்த உயர்ந்த சிந்தனைமிக்க கருத்துக்கள் வாழ்வை முன்னேற்றும் வல்லமை படைத்தவை என்பதில் எந்த ஐயமும் இருக்க முடியாது.
உயரிய கருத்துக்கள் பொதிந்த பள்ளி பாட புத்தகத்தின் முகவுரையே ஏ ஐ என்னும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த காணொளியில் காண்போம்.
முன் பக்க எண் மூன்று.
முகவுரை.
கல்வி அறிவு தேடலுக்கான பயணம் மட்டுமல்ல, எதிர்கால வாழ்விற்கு அடித்தளம் அமைத்திடும் கனவின் தொடக்கமும் கூட. அதேபோன்று பாடநூல் என்பது மாணவர்களின் கைகளில் தவழும் ஒரு வழிகாட்டி மட்டுமல்ல, அடுத்த தலைமுறை மாணவர்களின் சிந்தனை போக்கை வடிவமைத்திடும் வல்லமை கொண்டது என்பதையும் உணர்ந்துள்ளோம். பெற்றோர், ஆசிரியர் மற்றும் மாணவரின் வண்ணக் கனவுகளை குழைத்து ஓர் ஓவியம் தீட்டியிருக்கிறோம். அதனோடே கீழ்க்கண்ட நோக்கங்களையும் அடைந்திட பெருமுயற்சி செய்துள்ளோம்.
கற்றலை மனனத்தின் திசையில் இருந்து மாற்றி படைப்பின் பாதையில் பயணிக்க வைத்தல்.
தமிழர்தம் தொன்மை, வரலாறு, பண்பாடு மற்றும் கலை, இலக்கியம் குறித்த பெருமித உணர்வை மாணவர்கள் பெறுதல்.
தன்னம்பிக்கையுடன் அறிவியல் தொழில்நுட்பம் கைக்கொண்டு மாணவர்கள் நவீன உலகில் வெற்றி நடை பயில்வதை உறுதி செய்தல்.
அறிவுத் தேடலை வெறும் ஏட்டறிவாய் குறைத்து மதிப்பிடாமல் அறிவுச் சாளரமாய் புத்தகங்கள் விரிந்து பரவி வழிகாட்டுதல்.
தோல்வி பயம் மற்றும் மன அழுத்தத்தை உற்பத்தி செய்யும் தேர்வுகளை உருமாற்றி கற்றலின் இனிமையை உறுதி செய்யும் தருணமாய் அமைத்தல்.
புதுமையான வடிவமைப்பு, ஆழமான பொருள் மற்றும் குழந்தைகளின் உளவியல் சார்ந்த அணுகுமுறை என புதுமைகள் பல தாங்கி உங்களுடைய கரங்களில் இப்புதிய பாடநூல் தவழும் பொழுது பெருமிதம் ததும்ப ஒரு புதிய உலகத்துக்குள் நீங்கள் நுழைவீர்கள் என்று உறுதியாக நம்புகிறோம்.
நன்றி.
நன்றி.